Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை ஆண்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய மருத்துவ தகவல்கள் அத்தனையுமே பயன்படுத்தி எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இல்லறம் தொடர்பான பல சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களையும் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன கவுன்சிலிங் மாதிரி நாம் கொடுத்துட்ருக்கோம். நமக்கு தெரிந்ததை மற்றவர்களிடத்துல சொல்லி ஒரு சின்ன கவுன்சிலிங் மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. வீடியோக்களை முழுமையாக பார்க்கறது மட்டும்தான் நீங்கள் எங்களுக்கு செய்கிற சப்போர்ட். இப்போ ஒரு ஆண் வந்து வராரு, எனக்கு பலகீனமாக இருக்குது, ஆண்மை குறைவாக இருக்குது, என்னுடைய துணையோடு என்னால் நீடித்த நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டோட வராரு அப்படின்னு சொன்னால், அவருக்கு நம்ம சேனல்லேருந்து ஒரு வீடியோ பார்த்துட்டாருன்னாவே மேக்சிமம் தெளிவடைஞ்சிருவார். அப்பேற்பட்ட வகையில் நாம் உருவாக்குற வீடியோக்கள் அத்தனையுமே நீங்கள் பொறுமையாக மற்றும் முழுமையாக பார்த்து அதன்படி நடக்க வேண்டும். வீடியோக்கள் எல்லாம் நீண்ட பதிவாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. நீண்ட பதிவாக இருந்தாலும் உட்காந்து பொறுமையாக முழுமையாக கேளுங்க. ஏன்னா நீண்ட பதிவை நீங்கள் பார்க்கும் பொழுதுதான் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன நுணுக்கங்களும் புரியும். எப்படி செயல்படுத்துவது, நம்மளுடைய நடைமுறை லைஃப்பில் எப்படி நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட பல டெக்னிக்ஸை யுக்திகளை செயல்படுத்துறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் தயவு செய்து வீடியோக்கள் அத்தனையும் முழுமையாக பாருங்கள். பார்த்து உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கோங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இயற்கையாகவே ஆண்களுக்கு நல்ல தாது புஷ்டி பலத்தை கொடுக்கிற ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய வெள்ளை திரவம், அதாவது உச்சநிலை அடையும் போது வெளிவர அந்த வெள்ளை திரவம் வந்து நீர்த்து இருக்கு, தண்ணி மாதிரி இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை வந்து முன் வைக்கிறாங்க. சிலருக்கு இரவில் வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டையும் முன் வைக்கிறாங்க. அதை பற்றின விஷயங்களை பார்ப்போம். கடைசியாக ஆண்களினுடைய அந்த பலத்தை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆண்களினுடைய அந்த திரவ வெளியேற்றம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது அப்படிங்கிறது பிரச்சனையா, இது ஒரு கம்ப்ளைண்ட்டா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அது கம்ப்ளைண்ட்டே கிடையாது, அது பிரச்சனையே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதமான புரதப்பொருள் மற்றும் ஒரு விதமான மாவு பொருள், இதுதான் அதுக்கு கெட்டித்தன்மையும். சில பேர் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்காது, ரொம்ப சலசலன்னு அந்த அதில் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவே இருக்காது, நார்மலாக தண்ணி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா it's normal தான். இது வந்து ஒரு டைம் நல்லா திக்காக இருக்குது, கெட்டியாக இருக்குது, ஒரு டைம் நல்லா திடமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சில நேரங்களில் அது மாறுபடும். அந்த மாவு பொருள் அதிகமாக இருக்குது, புரதப்பொருள் அதிகமாக இருக்குது அப்படின்னா சில நேரங்களில் வந்து அந்த மாதிரி திடமாகவும் நிறமாகவும் இருக்கும். மற்றபடி நார்மல் டைமில் தண்ணி மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொன்னாலும் அதே மாதிரி நீர்த்து போகுதுங்க, அதில் வண்ணம் அதாவது வெள்ளை நிறமே இல்லை அப்படிங்கிறதும் பயப்படுற விஷயம் கிடையாது. It's common. சில பேருக்கு என்ன டவுட்னா, திடமாக இருந்தாதான் ஒரு குழந்தைய அது உருவாக்கும் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம். அதற்கும் அந்த உயிர் அணுக்களினுடைய அந்த எண்ணிக்கைக்கும் உங்களுடைய திரவம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். திரவம் தண்ணி மாதிரி இருந்தாலும் உள்ள எந்த அளவு எண்ணிக்கையில் அந்த அணுக்கள் இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதுவும் நார்மல் தான், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, திடமாக இருந்தால் சீக்கிரம் வராது, நீர்த்திருந்தால் சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் இது வந்து ஓரளவுக்கு நாம் கொஞ்சம் யோசிக்கலாம். என்னென்னா, ஏன் ரொம்ப சில பேருக்கு உடல் சூடு அதிகமாக இருக்கும்போது கெட்டியாக இருக்காது, நீர்மமாக வந்துடும், சீக்கிரமாக உள்ளே நிற்காது, வெளியே வந்துடும். அது ரொம்ப கொஞ்ச நேரங்கள் தான், ரொம்ப பெரிய மாற்றங்கள்லாம் வராது. இப்போ வந்து நீர்மமாக இருந்தால் ஒரு 2 நிமிஷம், திடமாக இருந்தால் 10 நிமிஷம், அந்த கணக்கெல்லாம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வித்தியாசப்படுமே தவிர, அல்லது சும்மா ரொம்ப மைல்டான டைம் தான் வித்தியாசப்படுமே தவிர, அதுவும் ஒரு பொய்யான ஒரு தகவல் தான். திடமாக இருந்தால் நீண்ட நேரம் இருக்கும், நீர்மமாக இருந்தால் நீண்ட நேரம் இருக்காது அப்படிங்கிறதும் ஒரு பொய்யான ஒரு தகவல் தான். அப்படின்னா எதுவுமே ப்ராப்ளம் வராதா அப்படின்னு கேட்டால் மேக்சிமம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இனப்பெருக்க விஷயத்துல இறைவன் யாருக்குமே ஓரவஞ்சனை கொடுக்கவே இல்லை.
ஆக்சுவலாக அந்த மலடு அப்படிங்கிற பிரச்சனை சமீப காலமாக தான் பெருகிக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசன்ட் டைமில் ஆண் மலடு பிரச்சனை அதிகமாக இருக்கிறதா ரிப்போர்ட் சொல்லுது. அந்த காலத்தில் பெண் மலடு தான் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு குழந்தை இல்லைன்னாவே பெண்களை தான் கார்னர் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஆண் மலடு அதிகமாகிடுச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான காரணம் வந்து அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம் தான். அதனால் மட்டும்தான் ஆகுது. உணவு பழக்க வழக்கம், தூக்கம், இந்த ரெண்டு நாளை மட்டும்தான் அந்த ஆண் மலடு அதிகமாகிக்கிட்டு இருக்கு. உணவு பழக்க வழக்கம் அப்படின்னு உடனே இன்னைக்கு ரீசன்ட் டைம்ஸில் அந்த ஃபுட் சாப்பிடுங்க, இந்த ஃபுட் சாப்பிடுங்க, இந்த ஜூஸ் குடிங்க, அந்த ஜூஸ் குடிங்க, அதெல்லாம் குடித்தா நம்மளுடைய முன்னோர்கள் 10 புள்ள பெத்தாங்க. நம்மளுடைய இந்தியன் ஃபுட்டு மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உணவு முறை எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ அளவுக்கு அருமையான ஒரு ஃபுட்டு. ஆனால் இதையே மாற்றி அனுப்புறதுல கார்போஹைட்ரேட்டுங்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாதம் கார்போஹைட்ரேட், அதில் ஊற்றுற அந்த பருப்பு குழம்பு அது வந்து புரதம். ஊறுகாய் வைக்கிறோம், உப்பு, அயோடின், நெய் ஊற்றிக்கிறோம், கொலஸ்ட்ரால் இருக்குது. ஒரு பொரியல் வைக்கிறோம், அயன் சத்து, விட்டமின் சத்து, ஏதோ ஒரு பொரியல் சாப்பிட்றோம். லாஸ்ட்டாக கொஞ்சம் ரசம் சாப்பிட்றோம் செரிக்கிறதுக்கு. இடையில தயிர், மோர், இது பார்த்தீங்கன்னா வயிறு க்ளீனாக வரத்துக்கு. ஸோ நம்மளுடைய இந்திய, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு உணவு மாதிரி ஒரு சத்தான உணவு எதுவுமே கிடையாது. ஸோ நம்மளோட உணவையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சோறு, ரசம், பொரியல், இட்லி, வடை, தோசை, பொங்கல், பூரி எல்லாமே நல்ல உணவு பழக்கம்தான். இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொன்னால் பல இடங்களில் ரசாயன குளிர்பானங்களையும் அதே நேரத்தில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவு விஷயங்களையும் துரித உணவுகளை நாம் சொல்லலாம். துரித உணவுகளையும் சாப்பிட்டு பிரச்சனையை வாங்கிக்கிறோமே, அதுக்கு இது எவ்வளோ தேவலாமே. அதனால் நம்ம உணவுகளையே ரெகுலர் பண்ணுங்க. மிட் நைட்டில் சாப்பிட்றத தவிருங்க. ஒரே ஒரு விஷயம், தூங்குறதுக்கு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றணும். காலையில் கொஞ்சம் அதிகமாக நல்லா சாப்பிட்லாம், மதியானம் கொஞ்சம் அதில் குறைச்சிக்கலாம், இரவு ரொம்ப குறைச்சி சாப்பிடணும். அவ்வளவுதானே தவிர நம்மளுடைய ஃபுட் சார்ட் வந்து அற்புதமானது, மாற்ற தேவையில்லை. உணவு பழக்க வழக்கங்கள் கெடும் பொழுது இந்த ஆண்மலடு பிரச்சனை வருது. தூக்கம் சரியா இல்லைன்னா ஆண்மலடு கண்டிப்பாக ஏற்படும். இந்த தூக்கம்ங்கும்போது ரெகுலராக தூக்கம் டிஸ்டர்ப் ஆனாதான் பிரச்சனையே தவிர எப்பயாவது வாரத்தில் 2 நாளைக்கு தூக்கம் கெடுதுங்க அப்படின்னா 2 நாளைக்கு 3 நாள் அது பிரச்சனை கிடையாது. ரெகுலராக ஒரு 6 மாதம் 1 இயர் தூக்கம் கெடுதுன்னா கண்டிப்பாக உடல்லே பல மாற்றங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதில் இந்த ஆண்மலடும் காமன் ஆகிடுது. இந்த உணவும் தூக்கத்தையும் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கனாலே போதும், மேக்ஸிமம் ஆண்மலடு வராது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து தூக்கத்தில் என்னுடைய வெள்ளை திரவம் வெளியே போகுதுங்கிற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த தூக்கத்தில் வெளியேறது அப்படிங்கிறத வச்சு இன்னைக்கு பெரிய மாஃபியா கும்பல் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரவில் வெளியேறுகிறதா, தூக்கத்தில் வெளியேறுகிறதா, இங்கே வாங்க, இந்த மருந்தை சாப்பிடுங்க, அந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் கோபமாகவும் வரும், ரெண்டாவது விஷயம் நகைச்சுவையாகவும் இருக்கும். எதுக்கு கோபம் வருதுன்னா, இதையும் நம்பி பல பேர் போகிறாங்களே, அப்போ அவங்க மேலே கோபம். நகைச்சுவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பிரச்சனைன்ட்டு போகிறாங்களே காசை கொட்டி, அதுக்கு ஒரு நகைச்சுவையாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த வெள்ளை திரவம் உற்பத்தி ஆகிற அந்த ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் மாதிரி. எப்படி தண்ணி டேங்க்கில் வந்து தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா கசியுமோ, அதே மாதிரி அதுலேயும் திரவம் அதிகமாயிடுச்சுன்னா கசியும். அப்படின்னா நான் தூங்கும்போது கூட அந்த எண்ணங்கள் வருமானா கண்டிப்பாக வரும். கனவுகள் வருதுல்ல, கனவுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. அந்த கனவுல பார்த்தீங்கன்னா ஏற்படுற சில உணர்வுகள், என்ன மாதிரி வேணாலும் கனவுகள் வரலாம். உங்களுடைய உணர்வுகளை அதிகப்படுத்துகிற மாதிரியான நிறைய கனவுகள் வரலாம். அந்த கனவுகள் மூலமாக உங்களுக்கு வந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படிதான் வெளியேறும். அதனால் இரவில் வெளியேறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு சீரியஸாக நினைக்க வேண்டாம். இன்னைக்கு பல இளைஞர்கள் ஐயோ எனக்கு இரவில் வெளியேறது இரவு, நீங்கள் நல்ல ஒரு ஆண்மை பலத்தோடு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அப்படி நீங்கள் மைண்ட் பண்ணிக்கணுமே தவிர, எனக்கு வந்து இது பிரச்சனை, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ டெய்லி லிக்காதே அப்படின்ட்டு வருத்தப்படாதீங்க. இதுவும் நார்மல், இதுவும் நார்மலான ஒரு விஷயம்தான். அதனால் பயப்பட தேவையில்லை. இது இல்லாமல் சில பேருக்கு வர காமனான விஷயம் என்னன்னா உடல் பலம். உடல் எனக்கு பலமாக இருக்கணும், உடல் நல்லா ஒரு வனப்பாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆண்களுக்கு நான் எப்பயுமே சொல்கிற ஒன்று தான், ஆண்களுடைய உணர்வை அதிகரிக்கிற அந்த டெஸ்டோஸ்டிரானை அதிகரிக்கணும் உடம்புல. அந்த டெஸ்டோஸ்டிரான் வந்து பல நேரங்களில் உணவுப் பொருட்கள் மூலமாக அதிகரிக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, மோர், வெந்தயம், ஜீரகம், அதே மாதிரி வாழைப்பழம், இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் அதிகரிக்குது. பட் ரொட்டீன் லைஃப்பில் நாம் அதை அப்ளை பண்ணணும். லைஃபோடு அதை வந்து அப்ளை பண்ணாமல் இப்போ எப்பயாவது தான் வாழைப்பழம் சாப்பிட முடியும். டெய்லி யாரும் வாழைப்பழம் சாப்பிட்றதில்ல, டெய்லி யாரும் வந்து வெங்காயத்தை நசுக்கி நசுக்கி சாப்பிட்றதில்ல. ஸோ அதை உணவில் சேர்த்திக்கிறோம். பட் இந்த டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் அப்ளை பண்ணி டெஸ்டோஸ்டிரான் அதிகரிக்க வந்து ஒரே வழி ஆண்களுக்கு தினம் 30 நிமிட நடைப்பயிற்சி. டெய்லி 30 நிமிட நடைப்பயிற்சி ஒன்றுதான் ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிப்பதற்கு உண்டான ஒரே தீர்வு.
என்னங்க சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஜிம்முக்கு போகிறோங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நாங்கள் அப்படின்னு செய்யணுமா? அவங்க தேவையில்லை. ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு இயற்கையாகவே டெஸ்டோஸ்டிரான் அளவு வந்து அதிகரிக்கும். டெய்லி அது எந்த விதமான ஃபிசிக்கல் ஒர்க்கும் இல்லைங்கிறவங்களுக்கு ஆண்கள் டெய்லி 30 நிமிடம் வெறுமனே வாக்கிங் போயிட்டு வாங்க, இதுவே போதும், இதுவே போதும். பல பேர் வந்து ஒரு புரளி இப்போ கிளப்பிக்கிட்டு இருக்காங்க, ஜிம்முக்கு போனால் ஆண்மை சக்தி இருக்காது அப்படிங்கிறாங்க. சத்தியமாக பொய்யான ஒரு தகவல். ஜிம்முக்கு போகிறதுங்கிறது கான்ஃபிடென்ட் அதிகப்படுத்தும், செல்ஃப் கான்ஃபிடென்ட்னு அதை சொல்லுவாங்க. நாம் ஃபிட்டாக அழகாக நல்ல தோற்றத்தில் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு நிலையில் இருக்கிறோன்னா கண்டிப்பாக மற்றவர்களுடைய பார்வையும் நம்ம மேலே நல்லபடியாக விழும். ஸோ அது நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்க உதவி செய்யும். ஸோ ஜிம் எல்லாரும் போகலாமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருந்தால் போங்க. உங்களுக்கு ஜிம் போகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக போங்க. அந்த மாதிரியான வேலை இருக்குது, அந்த மாதிரியான நேரங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குன்னா போகலாம். சில பேருக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கும், நேரமின்மை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க டெய்லி எப்படியாவது முயற்சி பண்ணி 30 நிமிடங்கள் உங்களுடைய உடலுக்காக செலவழித்து நடைப்பயிற்சியை செஞ்சிடுங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒன்று. ரெண்டாவது, எப்படி ஆண்களுக்கு 30 நிமிட நடைப்பயிற்சி செஞ்சால் டெஸ்டோஸ்டிரான் அதிகரித்து அவங்களுடைய அந்த ஆண்மை சக்தி அதிகரித்து இல்லறத்திலே நல்லறமாக நீண்ட நேரம் ஈடுபடுவார்களோ, அதே போல பெண்களுக்கும் அவர்களுடைய அந்த உணர்வுகள் அதிகமாக இருக்கணும், நல்லா அவங்களும் இன்ட்ரெஸ்டோட ஈடுபடணும். ரிப்போர்ட் படி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த இல்லறத்துல ஈடுபடுற ஆர்வம் வெகுவாக குறைத்து விடுகிறாள் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் பல விஷயமா அமையும். குழந்தைய பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், அதில் இதில் போய் என்னங்க அப்படிம்பாங்க. பட் ஒரு ஆணுக்கு அப்படி இல்லை. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்றேன், ஆணினுடைய எண்ணம் காதல் பிளஸ் காமம், பெண்ணினுடைய எண்ணம் வெறும் காதல் காதல் காதல். ஸோ ஆணோட எண்ணத்துக்கும் பெண்ணோட எண்ணத்துக்கும் ஒரு போட்டி வச்சோம்னா பொண்ணு வந்து அன்புனால மட்டும்தான் குடும்பத்தை ஆள நினைப்பா, அவளுக்கு அன்பு மட்டுமே போதுமானது. ஆனால் ஆணுக்கு அப்படி கிடையாது. சில தேவைகளும் இருக்கு. உடல் தேவைகள் ஆணுக்கு கடைசி வரைக்குமே தேவைப்படும். அதான் சொல்லுவாங்க, அந்த இறைவன் வந்து ஆணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான சலுகைகளை கொடுத்துட்டாரு, பொண்ணுங்களுக்கு சலுகைகளை கொடுக்கல. அதனாலதான் இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பொண்ணுங்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, ஆண்களை விட பெண்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுற வாய்ப்புகளும் அதிகம். உடல் உபாதைகள் அவங்களுக்கு ஆண்களை விட அதிகமான அளவுக்கு இயற்கையாகவே ஏற்படும். ஆண்களுக்கு ஏதாவது செஞ்சாதான் வரும். ஆனா பெண்களுக்கு இயற்கையான உடல் தோற்றத்தை நல்லா பாருங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் அழகா இருப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு குண்டாயிடுவாங்க, முடி கொட்ட ஆரம்பிச்சிடும், முதுமை தோற்றம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது இயற்கையாகவே குழந்தை ஒன்று பெற்றுக்கிட்டோம்னா அந்த மாதிரியான தோற்றங்கள் வரும். அதை மெயின்டைன் பண்றதுக்கு யாரும் இங்க தயாரா இல்லை. யாரும் எந்த பெண்ணும் வந்து ஜிம் போக போறதில்லை, எந்த பெண்ணும் ஒரு வாக்கிங் போறதில்லை, எந்த பொண்ணும் வந்து ஒரு ஃபுட் ஹேபிட் பண்றதில்லை. ஏன்னா வந்து குடும்பத்துக்காகவே தன்னை தியாகம் பண்ணிக்கிறதுனால அவங்க அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. பட் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதான் என்னுடைய ஒரு சின்ன ஒரு கருத்து. ஏன்னா குடும்பத்துக்காக வாழ்றீங்க, மற்றவங்களுக்காக வாழ்றீங்க, உங்களுக்காக எப்போ வாழ போறீங்க? உங்களுடைய இன்பத்துக்காக எப்போ வாழ போறீங்க? உங்களுடைய கணவனும் நீங்களும் சந்தோஷமா இருக்கிற அந்த நேரத்துக்காக எப்போ நீங்க வாழ போறீங்க? அதனால பெண்கள் 45 நிமிடங்கள் தினமும் நடக்க வேண்டும். இப்படி நடந்தார்கள் என்றால் அவர்களுக்கும் இருக்கிற அந்த உள்ளார்ந்த பிரச்சனைகள் தீரும். இந்த இல்லறத்துல நல்லா ஆக்டிவா அவங்களாலையும் இருக்க முடியும், கடைசி வரைக்கும் இருக்க முடியும். ஸோ இந்த மேக்சிமம் சிம்பிளான டெக்னிக் தான் நடைப்பயிற்சி மட்டுமே. ஆண்களுக்கு 30 நிமிடம், பெண்களுக்கு 45 நிமிடங்கள். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள்ல தினமும் ஒரு கை அளவுக்கு pottukadalaiயை சேர்த்திக்கோங்க. தினமும் ஒரு கை pottukadalai ஆண்கள் அவசியம் சேர்க்கணும், பொண்ணுங்களும் அவசியம் சேர்க்கணும். ஆண் குழந்தைகளுக்கு சிறிய வயதிலிருந்தே pottukadalaiயை சாப்பிட கொடுக்க வேண்டும். அந்த காலத்துல நம்மளோட பாட்டிமார்கள் இந்த முறையை கடைபிடிச்சாங்க. இது ஒரு வலிமை வாய்ந்த முறை. ஒரு ஆண் வளரும் காலம் வரை அந்த ஒரு ஆண்மை துடுக்கோடு இருக்கணும், சந்ததி விருத்திக்கு அவனுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்புகிற எல்லாருமே குழந்தைகளுக்கு சின்ன வயதுல இருந்து pottukadalai கொடுக்க வேண்டும். என்னங்க pottukadalai போய் இவ்வளோ ஒரு இதாக சொல்றீங்கன்னா, pottukadalai இருக்கக்கூடிய சக்திகளை நம்மளால சொல்ல முடியாது. இந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க, இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டா பலன்களுங்க, அந்த சொல்ல முடியாது. ஏன்னா சொல்ல முடியாத அளவிற்கு ஏராளமான சக்திகள் pottukadalaiயில் இருக்கு. கொஞ்சம் ஃப்ரீ டைமா இருக்கும்போது கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, pottukadalaiயில் இருக்கிற சக்திகள் என்ன அப்படின்ட்டு. ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. எல்லா சக்திகளுமே இருக்கு pottukadalaiயில். ஸோ குழந்தைகளுக்கு pottukadalaiயை கொடுங்க. ஆண்களும் pottukadalaiயை வேணா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம், வெல்லம் போட்டு கொஞ்சம் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு டெய்லி அப்படின்னு சாப்பிடலாம். அல்லது pottukadalai ராவாவே ஒரு கை அளவுக்கு, ஒரு கை தான், ரொம்ப இல்லை, சும்மா ஒரு கை அளவுக்கு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா அவ்வளவு நல்லது. தொடர்ந்து ஒரு மண்டலம் இந்த pottukadalaiயை சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீரும், நரம்புகள் முறுக்கேறும், நீண்ட நேரம் ஒரு இல்லறம் அமைய அது வழிவகை செய்யும். ஆண்களுக்குண்டான பலம் திரும்ப கிடைக்கும், நரம்புகளினுடைய புத்துணர்ச்சிக்கு அது வழிவகையாக அமையும். வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களினுடைய அந்த தாக்கத்திலிருந்து உங்களுடைய உடம்பு விடுதலையாகும். அது அப்படின்னா என்ன அர்த்தம்? நோய் எதிர்ப்பு மண்டலமே பலமாகுது அப்படின்னு அர்த்தம் இந்த pottukadalai சாப்பிட்றதுனால. இது இல்லாம உளவியல் ரீதியாக சில விஷயங்களை நீங்க கையாளணும். குறிப்பா ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த உளவியல் விஷயத்தை கையாளணும். என்ன உளவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இனிமையான ஒரு சந்தோஷமான ஒரு இல்லறம் என்பது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பேசுறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, காதலை வெளிப்படுத்துறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆண்கள் பெண்களிடம் பேச வேண்டும். நாம் இப்போ இல்லறம் இருக்க போகிறோம், உனக்கு என்ன பிடிக்கும், இதை நான் செய்கிறேன், எனக்கு இது பிடிக்கும், நீ இது செய் அப்படின்ட்டு பரஸ்பரமாக பேசி இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். யாருமே இப்போ அதை பேசுறதே இல்லை. டிஸ்கஷன் is must அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா என்ன ஆகுதுன்னா, தொடங்கும் போது ஆசையாக வருவாங்க, கொஞ்ச நேரத்துலேயே அவங்க செய்கிற ஏதோ ஒரு விஷயம் இவங்களுக்கு பிடிக்காது, வேண்டான்னு அவாய்ட் பண்ணுவாங்க, அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும். ஏன்னா மைண்ட் ரீதியானது, மைண்ட் அளவில் ஒரு ஆண் வந்து முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டானா முடியாது. அதனால தான் மருத்துவத்திலேயே தீர்வு இல்லாத ஒரு விஷயமா இந்த இல்லற பிரச்சனைகள் பல விஷயங்கள் இருக்குது. ஒரு ஆண் வந்து எனக்கு வந்து இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு ஆசை வரலிங்க. ஒரு சின்ன ஒரு கதையே சொல்லுவாங்க. ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் அந்த கதாநாயகனுக்கு தன்னுடைய மனைவியை பார்த்தா ஆசை வராது. ஏன்னா மனைவியினுடைய முகத்தோற்றம் தன்னுடைய தாயினுடைய தோற்றம் மாதிரியே இருக்கிறதுனால அவனுக்கு கடைசி வரைக்கும் அந்த ஒரு ஆசையே வராது. இந்த மாதிரி தான் சைக்காலஜிக்கலாக மன ரீதியாக ஒரு ஆண் வந்து முடிவு பண்ணிட்டான், எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டானா அது என்ன பண்ணாலும் எதுக்குமே ஆகாது. அதனால ஆணினுடைய மனம் வந்து சிதறாதபடி ஒரு பொண்ணுகிட்ட முன்னாடியே பேசுறதும், பொண்ணுங்க எனக்கு இது பிடிக்குங்க இதை செய்யுங்க அப்படின்னா ஆண் அதற்கு தகுந்த மாதிரி தயாராகிடுவான். ஸோ அந்த மாதிரி பேசிக்கிறது ஒன்று. ரெண்டாவது, எப்படி தொடங்குறதுக்கு முன்னாடி ஆணிடம் பேசுறது முக்கியமோ அதே மாதிரி திருப்திகரமான இல்லறம் முடிந்தவுடன் பெண்களிடத்துல ஆண்கள் பேசணும். இதுவும் ஒரு விதமான உளவியல் தான். என்ன கேட்கணும், உனக்கு பிடிச்சிருந்ததா, நீ சந்தோஷம் அடைஞ்சு அப்படின்னு பெண்கள்கிட்ட ஆண்கள் கேட்கணும். உளவியல் ரீதியாக யாருமே இந்த விஷயத்தை செய்யறதே இல்லை. முடிஞ்ச உடனே ஆண்கள் வந்து தூங்கிடுறாங்க, இல்லை வந்து அவங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. இது தவறு. முடிந்த உடனே ஒரு 10 நிமிஷம் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பேசணும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆண்களிடம் பேசணும், முடிஞ்ச பிறகு பெண்களிடம் பேசணும். இது ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். ஸோ நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. கண்டிப்பாக வீடியோக்கள் அனைத்துமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.